Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று சனீஸ்வர ஜெயந்தியானது கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள்ல கட்டாயம் நாம் செய்ய வேண்டியது என்னென்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சனி ஜெயந்தி என்பது சனி பகவானின் பிறந்த நாளை குறிக்கிறது. இந்த நாள்ல பக்தர்கள் அவரை வணங்கி ஆசிர்வாதத்தை பெறுவார்கள். குறிப்பாக சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பரிகாரம் செய்து நிவாரணம் பெறலாம். சனி பகவானின் அருளை பெறுவதற்கு இந்த சனி ஜெயந்தி நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்ய வேண்டும்? சனி ஜெயந்தி என்பது சனி பகவானின் பிறந்த நாள். இது ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று கொண்டாடப்படுகின்றது. இந்த நாள்ல மக்கள் சனி பகவானை வணங்கி அவரின் ஆசிர்வாதத்தை பெற வேண்டும். குறிப்பாக சனி திசை அல்லது ஏழரை சனி நடப்பவர்கள் பரிகாரங்கள் செய்து சனி பகவானை வழிபட்டால் கஷ்டமானது குறையும். இந்த வருடம் சனி ஜெயந்தியானது மே இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கொண்டாடப்படுகின்றது. வட இந்தியர்கள் இது ஜேஷ்ட மாத அமாவாசையிலும் தென்னிந்தியாவில் வைகாசி மாத அமாவாசையிலும் கொண்டாடுகின்றார்கள். சனி ஜெயந்தி அன்று என்ன செய்ய வேண்டும்? சனி ஜெயந்தி மே இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுகின்றது. அமாவாசை திதி மே இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி காலை முடிவடைகின்றது. சனி ஜெயந்தி அன்று பக்தர்கள் சனி பகவான் கோவிலுக்கு சென்று அவரின் ஆசிர்வாதத்தை பெற வேண்டும். சனி பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்வது நல்லது. கருப்பு எள், கருப்பு துணி, கருப்பு தானியங்கள் அல்லது எண்ணெய் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். இதன் மூலம் சனி பகவானின் ஆசிர்வாதத்தை பெறலாம். சனி பகவானுடைய மந்திரங்கள், சனி பகவானுடைய சாலிசா அல்லது அனுமன் சாலிசா போன்றவற்றை படிக்கலாம். அரச மரத்தின் அடியில் விளக்கேற்றினால் சனி பகவானின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சனி பகவான் நீதியின் கடவுள். அவர் ஒருவரின் செயல்களுக்கு ஏற்ப பலன் கொடுப்பார். நல்ல செயல்களை செய்தால் நல்ல பலன்களும், கெட்ட செயல்களை செய்தால் தண்டனையும் கிடைக்கும். சனி பகவான் ஒருவரின் மீது சந்தோஷமாக இருந்தால் அவர்களுக்கு அதிர்ஷ்டம், செல்வம், செழிப்பு மற்றும் நல்ல எதிர்காலமானது கிடைக்கும். இந்த நாள்ல நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சனி பகவானை இன்று கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அவருக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்ய வேண்டும். கருப்பு எள்ளை தானமாக கொடுக்க வேண்டும். சனி சோஸ்திரங்கள் படிக்க வேண்டும். அரச மரத்தடியில் விளக்கேற்ற வேண்டும். ஊனமுற்றவர்களுக்கு, எளியவர்களுக்கு, வறியவர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கலாம். சனி ஜெயந்தி அன்று கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலிருந்தபடியே சனி பகவானை வழிபட வேண்டும்.
வீட்டில் விளக்கேற்றி அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். மிக முக்கியமாக சனி பகவான் ஊனமுற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கர்மாவை குறைத்து நமக்கு பலன் கொடுப்பார். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் அவர் சாட்சியாக இருக்கின்றார். எனவே எப்போதும் நல்ல செயல்களை செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்து சனி பகவானுடைய அருளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சனி ஜெயந்தி நாளன்று கட்டாயமாக முருகப்பெருமானையும் பஞ்சபூத கணபதியையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா இந்த வைகாசி மாதம் முருகனுக்கு சொந்தமான மாதம்.
Aishutte.
என்னை கடன் சுமையிலிருந்து காப்பாற்று என்று மனதில் முருகனை வேண்டினால் நிச்சயமாக கடன் சுமையிலிருந்து படிப்படியாக நம்மை விடுவிப்பார். அடுத்ததாக சனி பகவான் என்றால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர நாம் வழிபட வேண்டிய தெய்வம் கணபதி. அதிலும் இந்த பஞ்சபூத கணபதியை நினைத்து இந்த சனி ஜெயந்தி நாளன்று நம்ம வழிபாடு செய்தால் எவ்வளவு பெரிய சனி தோஷமும் விலகும். கணபதியுடைய மந்திரத்தை நாம் இந்த நாள்ல ஜெபிப்பது நல்லது. வேலையில் இருப்பவர்கள், வெளியில் இருப்பவர்கள், கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் எல்லாம் கணபதியுடைய மந்திரத்தை இருந்த இடத்திலேயே ஒரு நிமிடம் மனமுருகி சொன்னால் போதும், நிச்சயமாக உங்களுடைய தலையெழுத்து கண்டிப்பாக மாறும். வீட்டு பக்கத்துல முருகன் ஆலயம் அல்லது விநாயகர் ஆலயம் இருந்தால் அங்கு சென்று அவர்களை வணங்கி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலத்தை தேடுங்கள். அதிலும் குறிப்பாக சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, மீனம், மேஷம், ரிஷபம் இந்த ஏழு ராசிக்காரர்களும் இன்றைய தினம் கண்டிப்பாக முருகன் வழிபாட்டையும் கணபதி வழிபாட்டையும் மேற்கொள்ள மறக்கவே கூடாது. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் மிக விரைவாகவே விலகும். அதனால நம்பிக்கையோடு இந்த சனி ஜெயந்தி நாள்ல சனி பகவானையும் முருகப்பெருமானையும் விநாயகரையும் வழிபட்டு சனி பகவானுடைய அருளையும் முருகப்பெருமானுடைய அருளையும் விநாயகருடைய பேரருளையும் பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.